அண்மை செய்தி, ஜூன் 12 மேட்டூர் அணையில் நீர் திறக்கப்படுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க இருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. மேட்டூர் அணை நீர் திறப்பிற்காக ஜூன் 11ஆம் தேதி சேலம் முதலமைச்சர் செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் 12 மேட்டூர் அணையில் நீர் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சேலம் சென்று மேட்டூர் அணையை திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுதன் இணைப்பில் இருக்கிறார். சுதன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. மேட்டூர் அணையிலிருந்து ஆண்டுதோறும் ஜூன் 12ஆம் தேதி டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்படுவது வழக்கம். மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய நீர் இருப்பை பொறுத்து இந்த திறக்கப்படும் தேதியானது வேறுபடும். இந்த நிலையில் நடப்பு ஆண்டு மேட்டூர் அணையில் போதிய நீர் இருப்பு இருப்பதன் காரணமாக உரிய தேதியான ஜூன் 12ஆம் தேதி அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்படும் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் வரும் 12ஆம் தேதி மேட்டூர் அணையை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் கலந்து கொண்டு திறந்து வைக்க இருக்கிறார். இதற்கான ஏற்பாடுகளை சேலம் மாவட்ட நிர்வாகம் தற்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக மேட்டூர் அணை திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நாள் முன்னதாக, அதாவது 11ஆம் தேதியே சேலம் வருகிறார். சேலம் வரக்கூடிய முதலமைச்சருக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் திமுக சார்பிலும் உற்சாக வரவேற்பு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து அன்றைய தினம் இரவு மேட்டூரில் அவர் ஓய்வெடுக்கிறார். பின்னர் 12ஆம் தேதி காலை மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெறக்கூடிய அரசு விழாவில் பங்கேற்று பயனாளிகளுக்கு சுமார் 1200 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்குகிறார். இதன் காரணமாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மற்றும் சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஆகியோர் மேற்பார்வையில் தற்போது இதற்கான முழு ஏற்பாடுகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக முதலமைச்சர் வருகையை தொடர்ந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதே போல அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தண்ணீர் செல்லக்கூடிய பாதைகளும் தற்போது முழுமையாக சீரமைக்கக்கூடிய பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுதன்.
முதலமைச்சர் ஜூன் 11, 12 தேதிகளிலே சேலம் மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார்கள். சேலம் மாவட்டத்திற்கு வருகை தந்து மேட்டூர் அணையினை திறந்து வைத்துவிட்டு சேலத்திலே நடைபெற இருக்கிற மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற மாபெரும் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எனவே 2 நாட்கள் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஏறத்தாழ 1 லட்சம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட இருக்கிறது.